அனைவருக்கும் வணக்கம். அரசு உயர்நிலைப்பள்ளி, உபயவேதாந்தபுரம், நன்னிலம் வட்டம், திருவாரூர் மாவட்டம். இந்த பள்ளியில் பட்டதாரி ஆசிரியை மு. தஸ்லீம் பானு என்னுடைய இணையவழி கல்வி வானொலி அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இணையவழி கல்வி வானொலியினை என்னுடன் பணிபுரியும் சக ஆசிரியர் மூலமாக சென்ற ஆண்டு எனக்கு தெரிய வந்தது. இதன் மூலமாக கடந்த ஒன்றரை வருடமாக என் மாணவர்கள் அனைவரையும் இதில் நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்ச்சியிலும் பங்கேற்க வைத்து அவர்களுடைய அனைத்து விதமான திறமைகளையும் வெளிக்கொண்டு வந்ததில் எனக்கு மிகவும் பெருமையும் பெருமிதமும் உள்ளது. இந்த நிகழ்ச்சி அனைத்திலும் அவர்கள் கலந்து கொண்டு அவர்களுடைய படிக்கும் திறன், ஓவியம் வரையும் திறன், கவிதை கட்டுரைகள் எழுதும் திறன், மேலும் தயக்கமின்றி மற்றவர்கள் முன்பு தன்னை அறிமுகப்படுத்தும் திறன் அனைத்தையும் வளர்த்து கொண்டார்கள். இதன் மூலம் அவர்களுக்கு கிடைக்கும் அந்த சான்றிதழ் அவர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியையும் பெருமையும் ஏற்படுத்தி கொடுத்தது. இந்த இணையவழி கல்வி வானொலியுடைய சான்றிதழ்கள் என் பள்ளியில் படிக்கக்கூடிய ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள அனைத்து மாணவ மாணவிகள் அனைவரிடமும் உள்ளது என்பதை கூறிக்கொள்கிறேன். ஒரு மாணவனிடம் குறைந்தது இரண்டு மூன்று இணையவழி கல்வி வானொலி நிகழ்ச்சியில் பங்கேற்றதற்கான சான்றிதழும் பரிசுகளும் மெடல்களும் இருக்கிறது. அவர்கள் வருகை பள்ளிக்கு வருகை புரிவதை அதிகப்படுத்துவதற்கு இந்த இணையவழி கல்வி வானொலி நிகழ்ச்சி மிகவும் உதவியாக இருந்தது. இதில் பங்கேற்பதற்காகவே பள்ளிக்கூடம் வர வேண்டும் என்று ஆவலாக என் மாணவர்கள் வருகிறார்கள். மேலும் மெல்ல கற்கும் மாணவர்கள் இதில் தெள்ள தெளிவாக எழுத்துக்களை ஒன்று சேர்த்து படிக்கும் வாய்ப்பினை பெறுவதால் அவர்களின் படிப்பு திறன் நன்கு வளர்ச்சி அடைகிறது. மேலும் மெல்ல மிளிரும் மாணவர்களின் வரைதல் திறன், படம் வரைந்து வண்ணம் தீட்டுதல், கட்டுரை எழுதுதல், ஓவியம் வரைதல், திருக்குறள் கூறுதல், மிகவும் மிக முக்கியமான தினங்களை பற்றி அறிந்து கொள்ளுதல் அனைத்தும் இந்த இணையவழி கல்வி வானொலியின் மூலம் அவர்கள் தெரிந்து கொள்கிறார்கள். அனைத்து மாணவர்களுமே ஆர்வத்தோடும் விருப்பத்தோடும் மிக மகிழ்ச்சியோடு கலந்து கொள்ளும் நிகழ்ச்சியாக இந்த இணையவழி கல்வி வானொலி நிகழ்ச்சிகள் அமைகின்றது. இதில் இடம்பெறக்கூடிய இ மேகசின், மின்மினி மின்னிதழ்கள், என் மேடை, சூப்பர் ஸ்டார், தினம் ஒரு பள்ளி அனைத்திலும் என் பள்ளி கலந்து கொண்டு அதன் அவர்களின் குரல் பதிவினை அதில் பதிவு செய்திருக்கிறார்கள்.
இந்த அனைத்திற்கும் என் மாணவர்கள் தான் மிகவும் துணையாக இருந்து எனக்கு ஒத்துழைப்பு தந்து இந்த நிகழ்வை அற்புதமான நிகழ்வாக எங்கள் பள்ளியில் நிறைவேற்ற காரணமாக அமைகிறார்கள். என்னை போன்று தன்னார்வமாக இருக்கக்கூடிய என் சக ஆசிரியர்களும் இதற்கு மிகவும் ஒத்துழைப்போடு இருக்கிறார்கள். என் தலைமை ஆசிரியரும் என் சக ஆசிரியர்களும் மாணவ மாணவிகளின் பெற்றோர்களும் இதில் மிகவும் ஈடுபாடோடு இருந்து அடுத்த என்ன நிகழ்வு, என்ன ப பதிவு செய்யலாம் என்ற அனைத்து நிகழ்வுகளையும் கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் என்னையும் இதில் பங்கேற்கும் மாணவர்களையும் ஊக்குவிக்கும் விதமாக நடந்து கொள்கிறார்கள். இந்த இணையவழி கல்வி வானொலி மாணவர்களின் வருகை பதிவு, படிக்கும் திறன், மற்ற இணை செயல்பாடுகள் அனைத்தையும் மேம்படுத்துகிறது என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. இதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரசு உயர்நிலைப்பள்ளி, உபயவேதாந்தபுரம், நன்னிலம் வட்டம், திருவாரூர் மாவட்டம் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் பேசுகிறேன். ஆன்லைன் வழிக்கு ஆன்லைன் வழியாக நடத்தப்படும் இந்த kalvi radio நிகழ்ச்சியில் எம் பள்ளியில் பயிலக்கூடிய மாணவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு தங்களுடைய படைப்புகளை அங்கே பகிர்ந்தளித்தார்கள். இதில் என்ன ஒரு வியப்பென்றால், மெல்ல மலரும் மாணவர்கள் எல்லாம் தங்களுடைய திறமைகளை காட்டியதை நினைத்து நினைத்து பார்க்கிறேன். மிகவும் ஆச்சரியமாக உள்ளது. இந்த ஒரு சிறு முயற்சி இவ்வளவு மாற்றங்களை ஏற்படுத்தும் என்றால் இந்த முயற்சி மேல்மேலும் தொடர வேண்டும். அதற்கு இந்த இதை நடத்தக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களும் சிறப்பாக மேலும் மேலும் மெருகேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்வு மாணவர்கள் மத்தியிலும் ஆசிரியர்கள் மத்தியிலும் நல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. இது தொடரட்டும். மேலும் இந்த நிகழ்வுகள் சிறப்பான முறையில் அமைந்து மாணவர்கள் எதிர்காலத்திற்கு வழிகாட்டட்டும் என்று கேட்டுக்கொண்டு வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓகே.
அனைத்து கல்வி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ரூபி பால்வண்ணன். நான் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டத்தைச் சார்ந்தவர். எனது பிள்ளைகள் உபயவேதாந்தபுரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் படிக்கின்றனர். அவர்களின் திறமைகளை அறிவதற்காக ஆசிரியர்கள் அனைத்து பிள்ளைகளும் கல்வி வானொலி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு கூறினார்கள். என் பிள்ளைகள் இருவரும் கலந்து கொண்டனர். எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ள அச்சப்படுவார்கள். அப்படிப்பட்ட என் பிள்ளைகள் கல்வி வானொலி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு திருக்குறள், பாரதியாரின் கவிதை, பாரதியாரின் பாட்டு, விடுகதை, கட்டுரை என இந்நிகழ்ச்சியின் மூலம் தன்னிடம் உள்ள திறமைகளை வெளிப்படுத்தியதை பார்த்து வியந்தேன். இது நம் பிள்ளைகள் தானா என்று நினைத்து பார்த்தேன். அவர்களின் திறமைகளையும் பேச்சாற்றலையும் பார்த்து ஒரு தாயாக அதைக் கண்டு வியந்து போனேன். நான் படிக்கும் போதெல்லாம் வானொலி கேட்பதற்கே அரிதாக இருக்கும். ஆனால் என் பிள்ளைகள் வானொலியில் பேசுகின்றார்கள் என்ற பொழுது மனதிற்கு மிகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றது. முக்கியமாக என் மகள் ஆறாம் வகுப்பு படிக்கின்றாள். ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ளவள். அப்படிப்பட்டவள் கல்வி வானொலி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிறகு கூச்ச சுபாவம் விலகி தைரியமாக பேசுகின்றாள். என் மகளின் தைரியத்தை பார்த்து பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. வாழ்க இந்தியா, வளர்க நமது கல்வி வானொலி நிலையம். நன்றி, வணக்கம்.